சன்னதின்னு நினைச்சா அது கோயில்ல இருக்குது, அது அங்க இருக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்ல, நாம் இருக்கும் இடம், நீங்க அவனை நோக்குகிற இடம் சன்னதி.
சிவாய நம சிவா. இன்றைக்கி நாம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடக்குப்பட்டு என்னும் கிராமத்தில் எழுந்தருளக்கூடிய கொங்கநாதர் ஈஸ்வரர் ஆலயத்தை தான் இன்றைக்கி நாம் தரிசிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த சுவாமி இருக்கிற இடத்த சுற்றி கழனிவெளி. சாமி இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஒரு புதர். புதரில் தான் ஷீட் போட்டு சுவாமி பேத்து இப்போதைக்கு இருக்கார். இப்போது நாம் சாமி இருக்கிற கூடிய இடத்த சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
சிவராத்திரி மட்டும் இப்போ ரெண்டு பேரும்
பாருங்க, போகிற வழி எல்லாமே புதராக தான் இருக்குது.
இப்போ வெளியில் இருக்கிறவங்க நிறைய பேர் வருவாங்க,
ஷீட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பராமரிப்பு இல்லாமல் சுவாமி இருக்கார்.
அந்த மாதிரி இருக்கிற யூகா பார்க்குறாங்க. இங்கே பண்ணுறது கூட கொஞ்சம் யூகா பார்ப்பார்,
சுவாமிக்கு எதிர்த்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய குளம் ஒன்று இருக்குது.
அந்த இது பார்ப்பாங்க,
இந்த பாருங்கள் குளம்
அந்த டேஸ்ட்டை பார்ப்பாங்க. அதனால் அவர் வந்து ரொம்ப இது பண்ணிடுவார். நான் எத்தனையோ வாட்டி உங்களுக்கு எதனா உதவி வேணும்னா கூட சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு,
இருக்கிற இடம் ஃபுல்லாகவே புதராக தான் இருக்குது.
நான் வந்து கேட்க மாட்டேன். அதனால் நீங்கள் பண்ணுறத பண்ணுங்க.
புதரில் ஒரு விட விடயம்பெருமான் இருக்கார். அவர் தலை சிதலம் அடைந்திருக்கு.
சிவராத்திரி மட்டும் எல்லாம் இதுக்கு அவருக்கு வாங்கிற மாதிரி இவர் மகா சிவராத்திரி மட்டும் இவருக்கு அவர் வாங்கிற மாதிரி இவர் தம்பி ஒருத்தன் பண்ணுறாங்க தனுசு, அந்த தம்பி பிடிச்சி. ஏன்னா ரெண்டுத்தையும் நம்ம பண்ண முடியாது, ஒரே
இங்கே பாருங்கள், இங்கே உள்ள விடயம்பெருமான் வந்து தலை சிதலம் அடைந்து நிலையில் இருக்குது.
அதனால் ரெண்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து
இப்போ கோவிலுக்கு உள்ளே போகலாம்.
ஃப்ரீயாக இருக்கிற இப்போ ஃப்ரீயாக இருக்கிறியா, இப்போ அதாவது அம்மா அதை முடிச்சுட்டு வந்தேன்னா இந்த தண்ணி இந்த குளத்துல இருக்குது, இந்த தண்ணி எடுத்து அவர் ஜலம் ஊற்றிட்டு அவர் போட்டு வச்சுட்டாரு, வழிக்கு போயிடுவார். வீட்டில் நம்ம வீட்டில் ஒரு ஏதாவது செய்து செய்து கொடுப்பாங்க.
ஐயா தான் கோவில் பூஜையை பார்த்துட்ருக்காரு. இப்போது சுவாமி எல்லாம் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. விரைவில் இந்த கோவில் சுத்தம் படுத்தணும், உழவார பணி நடக்கணும்.
அன்பா ஃபுல்லாக கிரவுண்டில்.
சிவாயம் சிவாய நம சிவா. எத்
சிவாய நம. சொல்லுங்க ஐயா.
எத்தனை வருஷமாக இங்கே பூஜை பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து அஞ்சு வருஷமாக பண்ணிக்கிறோம் ஐயா.
அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க.